பிரதான எதிர்க்கட்சி தன்னை முன்னிலைப்படுத்துகிறதுக்கு ரொம்ப முனைப்பு காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. இருந்தாலும் கூட்டணிங்கிற ஒரு வடிவத்துக்குள்ள வந்தாலும் அந்த கட்சி தான் வெற்றியை நோக்கி செல்லுமா செல்லாதான்றதுல இருபட்ட சந்தேகங்கள் வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ அதிமுக கூட்டணியோட பலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவுடைய பலவீனங்கள்னு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மைனாரிட்டி ஓட்ஸ். பாஜகவினால் அதிமுக இதுவரையும் பெற்று கொண்டிருந்த மைனாரிட்டி ஓட்ஸை அதிமுக கூட்டணி இழக்குது. இதுவரைக்கும் இந்த கூட்டணிக்காக பாஜக எதையுமே ஒரு திமுக ரொம்ப வேகமா யாரெல்லாம் செயலாற்றிட்டு இருக்காங்களோ அவங்கள முடக்கிறதுக்கு உண்டான எந்த பணியுமே பாஜக செய்யல. திமுகவுடைய பலம் என்ன? மரபு ஓட்டுகள், பெண்கள் ஓட்டு. இந்த திட்டங்கள் திமுகவுடைய நிறைய திட்டங்கள் அந்த மரபு ஓட்டுகளை திமுக பக்கம் இழுக்குது. அதே நேரம் முதலமைச்சர் மீதான குற்றச்சாட்டுகள் எதையுமே தனிப்பட்ட விமர்சனங்களையோ யாருமே வெளியே வைக்க முடியாத அளவுக்கு நடத்தி செல்லப்பட்ட இந்த 4.5 வருட ஆட்சியின் பலனாக முழுமையான ஸ்டாலின் வெறுப்பும் இல்லை, முழுமையான திமுக வெறுப்பும் இல்லை. அது வெறுப்புன்றது ஒரு இடத்துல இருக்கே தவிர அதை டைலூட் பண்றதுக்கு உண்டான பல்வேறு மாற்று விஷயங்களையும் அவங்க உருவாக்கி அது முழுமையா சென்றடைய முடியாத அளவுக்கு சென்றிருக்கிறது. திமுகவுக்கு ஒரு பலம் தான். இன்னொன்று பணம். ரொம்ப கீழ்மட்டம் வரைக்கும் திமுக பணத்தை இறக்கி இந்த தேர்தலை சந்திக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய பலத்தை திமுக கட்சியினருக்கும் அதுல பணியாற்றவர்களுக்குமே ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். திமுகவுடைய பலவீனங்கள்னு நம்ம இன்னைக்கு எடுத்து பார்த்தோம்னா அதோடைய மைனாரிட்டி ஓட்ஸ் வெளியேறுது. விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் 6% ஓட்டை அந்த மைனாரிட்டி ஓட்டை விஜய் பெறுறதன் மூலமா இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்டு கொண்டிருந்த திமுகவினுடைய ஓட்டு வங்கியில ஓட்டை விழுது. வணக்கம், இது அரசியல் சதுரங்கம். 2026 ஜெயிக்க போவது யார்? அதாவது நேற்றைய நிகழ்ச்சியில இன்றைய அரசியல் களம் எப்படி இருக்கு, இதுல ஒவ்வொரு கட்சிகளும் எந்த மாதிரியான கூட்டணிகளை வைத்திருக்கு, அந்த கூட்டணிகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, இது எப்படி தொங்குல போய் முடியும், இறுதியில இந்த தேர்தல் முடிவுகள் என்னவாகுன்றத நேற்று அலசினோம். இன்றைக்கு என்னன்னா, இந்த அரசியல் கட்சிகளுடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்றத அலச போறோம். அதாவது 4 முனை போட்டி தமிழக அரசியல்ல உருவாயிருக்க நேரத்துல இந்த அரசியல் கட்சிகள், இந்த 4 கட்சிகளுடைய பலம் பலவீனம் குறித்து தான் இன்னைக்கு அலச போறோம். இன்றைக்கு முக்கியமாக அதிமுக திமுக கூட்டணி குறித்த பலத்தையும் பலவீனத்தையும் அலச போறோம். முதல்ல பிரதான எதிர்கட்சியான அதிமுகவுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த முதல் அலசல்ல இருக்க போகுது. அதாவது என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கடந்த முறை இதற்கு முந்தைய தேர்தல் வரைக்கும் ஒரு திராவிட கட்சிகள்ல இரு கட்சி ஒரு ஆட்சியை முடித்த கட்சியின் மீது ஏற்படக்கூடிய வெறுப்பை வந்து ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற எதிர்கட்சி வந்து அதை கேப்சர் பண்ணிக்கும். அப்போ தேர்தல் களம் தொடங்கும் போதே எதிர்கட்சிக்கு உண்டான பலம் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அது நாளாக நாளாக அது அரசியல் பாதையில் அது ஏதாவது ஒரு அரசியல் பண்ணி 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 தன்னை பலப்படுத்திக்கிட்டே வந்துடும். ஆனா இந்த அரசியல் எப்படி இருக்குதுன்னா, இந்த தேர்தல் 2026 தேர்தல் எப்படி இருக்குதுன்னா, பிரதான எதிர்கட்சி தன்னை முன்னிலைப்படுத்துகிறதுக்கு ரொம்ப வந்து முனைப்பு காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. இருந்தாலும் கூட்டணிங்கிற ஒரு வடிவத்துக்குள்ள வந்தாலும் அந்த கட்சி தான் வெற்றியை நோக்கி செல்லுமா செல்லாதான்றதுல இருபட்ட சந்தேகங்கள் வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ அதிமுக கூட்டணியோட பலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து அதிமுக கூட்டணியினோட முகமாக காட்டப்படுகிற எடப்பாடி பழனிசாமி அவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். 2021 தேர்தலில் ஸ்டாலினுடைய எதிர்ப்பு, அதாவது வந்து எதிரான ஒரு தலைவராக கட்டமைக்கிறதுல எடப்பாடிங்கிற இமேஜுக்கு நிறைய வீக்னஸ் இருக்கு. ஆனா இந்த தேர்தலில் அந்த வீக்னஸ் வந்து உடஞ்சிருச்சு. இப்ப எடப்பாடி ஒரு லீடர், எடப்பாடி அதிமுகக்கான லீடர், அவர் பல விஷயங்களை தாண்டி வந்திருக்காரு. ஸ்டாலினுக்கு மாற்றான ஒரு தலைவரா எடப்பாடி இருப்பாருங்கிற இமேஜை எடப்பாடி கிரியேட் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து அதிமுக இருக்கக்கூடிய பலங்களில் ஒன்று. இன்னொன்று அடுத்ததா எடுத்து பார்த்தோம்னா கொங்கு. அதாவது என்னன்னா, அதிமுக தமிழகம் முழுவதும் முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் தான் அதிமுக பலம், கொங்கு பெரிய பலம். இந்த ரெண்டு இணைஞ்சிட்டு மற்றது வர்றது எல்லாமே சேர்த்துக்கிட்டா கூட அதிமுக சாலிடா வந்துருங்கிற எண்ணம் இருந்தாலும் இந்த முறை கொங்கு மிகப்பெரிய அரசியல் களமா மாறி இருக்கு. அதாவது எப்படி களமா, மூன்று முக்கோண களமா மாறி இருக்கு. அதிமுகவும் பலமா இருக்கு, அங்க பாஜகவும் பலமா இருக்கு, இதற்கு இடையில திமுகவும் அங்க மிக முக்கியமான பணிகளை ஆற்றிட்டு இருக்கிறதுனால கொங்கு அதிமுகவிற்கு ஒரு பலம் வாய்ந்த கணிசமான தொகுதிகளை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியா வந்து கொங்கு இருக்கிறது. அதிமுகவிற்கு மேற்கொண்டு ஒரு பலம்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து மைனாரிட்டி ஆதரவு, அதாவது வந்து கம்யூனல், அதாவது வந்து மத ரீதியான மைனாரிட்டி இல்லை, ஜாதி ரீதியான மைனாரிட்டி ஓட்டுகள் வந்து அதிமுக பக்கம் வந்திருக்கு. அது காரணம் எடப்பாடி. அதாவது மெஜாரிட்டியுடைய எதிர்ப்புனால அது வந்து ஒரு மைனாரிட்டியான ஒரு சின்ன சின்ன கம்யூனிட்டிகள் வந்து எடப்பாடியை ஆதரிக்கிறது அதிமுகவுக்கு மேற்கொண்டு ஒரு பலமா இந்த தேர்தலில் பார்க்கப்படுது. இன்னொன்று வந்து ஏன்னா கடைசியா இருக்கிறதா ரொம்ப முக்கியமானது bjp மேஜிக். இந்த மேஜிக் எப்போ ஒர்க் ஆகுன்றதுதான் அதிமுக கூட்டணியினோட மொத்த எதிர்பார்ப்பா இருக்கு. அதாவது வந்து தனக்கு எதிராக இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல எதிர்கட்சிகள் அனைத்தையும் தேர்தல் நெருங்கும் போது இடியை வச்சு அமலாக்கத்துறை அது இதுன்னு வச்சு ஒரு ஊழல் நிறைந்த, அதாவது அதுக்கு முன்னாடி நடந்த பல்வேறு ஊழல்களை வெளிச்சம் போட்டு காட்டி மக்கள் மத்தியில அவங்களோட ஸ்டெப்பை ஒரு, அதாவது நம்ம டெல்லியில கூட பார்த்தோம் அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல என்ன நடந்ததுன்றது. அப்படி வந்து ஏதாவது ஒரு மேஜிக்கை பாஜக செய்யும்னு அதிமுக தரப்புல உறுதியா நம்பப்படுது. இப்ப இதெல்லாம் அதிமுகவோட பலம்னாலும் அதிமுகவுடைய பலவீனங்கள்னு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து மைனாரிட்டி ஓட்ஸ். அதாவது வந்து பாஜகவினால் அதிமுக இதுவரையும் பெற்று கொண்டிருந்த மைனாரிட்டி ஓட்ஸை வந்து அதிமுக கூட்டணி இழக்குது. இதனால என்ன பாதிப்புன்னு நம்ம கேட்டோம்னா, ஒவ்வொரு தொகுதியிலையுமே குறைந்தது ஒரு 5000ல இருந்து 10,000 ஓட்டு வந்து மைனாரிட்டி ஓட்ஸை வந்து பாஜகவினால் வந்து அதிமுக இழக்குது. இது இதுவரைக்கும் வந்து அதிமுக வாங்கி கொண்டிருந்த ஓட்டுகள். இந்த ஓட்டை இழக்கிறத திரும்ப, அதாவது வந்து அதை இது பெறுறதுக்கு உண்டான எந்த வாய்ப்புகளும் இல்லாத ஒரு சூழல் வந்து இந்த பாஜக கூட்டணியில இருக்கிறதுனால அதிமுக இந்த இழப்பு வந்து ஏற்படுது. அதே மாதிரி வந்து டெல்டா மாவட்டங்கள்ல பாஜகவோ பாமகவோ இல்ல வந்து அமமுகவோ இதனால எந்த நலனும் வந்து அதிமுகவுக்கு ஏற்பட போறது இல்லை அப்படின்னு அந்த கட்சியில இருக்கிறவங்களே அதிகமா சொல்றாங்க. அதனால டெல்டா ஒரு மிகப்பெரிய இழப்பை அதிமுகவுக்கு வந்து இந்த தேர்தல், கடற்கரையோர பகுதிகள் நிறைய இருக்குது, மைனாரிட்டி ஓட்டு நிறைய இருக்குது டெல்டால. இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு டெல்டா ஒரு மிகப்பெரிய இழப்பை வந்து இந்த தேர்தல் ஏற்படுத்தி கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பணம் கீழே வரைக்கும் அதிமுக திமுக இன்றைக்கு வந்து தேர்தலை சந்திப்பதற்காக தன்னுடைய அத்தனை அஸ்திவாரங்களையும் அஸ்திரங்களையும் எடுத்து வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்க நேரத்துல அதிமுக இன்னும் கீழ் வரைக்கும் வந்து வேலைகள் ரொம்ப சுணக்கமா இருக்குன்னு அந்த கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களே வந்து நிறைய பேர் ஆதங்கப்படுற அளவுக்கு இருக்கு. அதுவும் இல்லாம பாஜக மெயின் வந்து பாஜக மேஜிக் எப்படி பலம் சொன்னோமோ இப்ப பலவீனமும் அதுவாக தான் இருக்கு. பாஜக கூட்டணி சேர்த்ததுனால மைனாரிட்டி ஓட்டு குறையுது. இன்னொன்று, இதுவரைக்கும் இந்த கூட்டணிக்காக பாஜக எதையுமே ஒரு சிறு துரும்பை கூட எடுத்து போட முடியாத அளவுக்கு திமுக ரொம்ப வேகமா யாரெல்லாம் வந்து செயலாற்றிட்டு இருக்காங்களோ அவங்கள முடக்கிறதுக்கு உண்டான எந்த பணியுமே பாஜக செய்யல. அது வந்து அவங்க ரொம்ப ஃப்ரீ மைண்டடா இந்த எலெக்ஷன் வேலை பார்க்கறது வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு களத்தை திமுக பக்கம் தான் நகர்த்தே தவிர அதிமுகவே அந்த இடத்துல பலவீனப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா கொங்கு பெல்ட்ல செந்தில் பாலாஜியோட ஒர்க்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, இப்ப பாதிக்கு பாதியை பிரித்தால் கூட வந்து திமுக பலம், அதிமுக பலம் வாய்ந்த பகுதியாக சொல்லப்படுற கொங்குல செந்தில் பாலாஜியோட ஒர்க்குனால அதிமுக பாதி இடங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம். அப்போ இதையெல்லாம் வந்து சரி கட்ட வேண்டிய பாஜக ஏதோ திமுக வெற்றிக்காக உழைப்பது போலவே உழைக்க நினைக்கிறதா அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்களே நினைக்கிறாங்க. அப்போ இது பாஜக செயல்படாததும் ஒரு விதத்தில் அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலவீனமா பார்க்கப்படுது. இன்னொன்னு வந்து ரொம்ப முக்கியமான பயன் என்னன்னா, அதிமுகவினுடைய மரபு ஓட்டுகள், அதாவது வந்து ஆண்டாண்டு காலமா அதிமுக ஓட்டளிச்சு இருந்துகிட்டு இருந்த பெண்கள் ஓட்டு அதிகமா இந்த முறை வந்து மாறுது. அதே மாதிரி வந்து மைனாரிட்டியிலே அதிமுக ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவங்க ஓட்டு மாறுது. இது ரெண்டுமே அதிமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு. சரி, இவ்வளவு இழப்புகளையும் தாண்டி அதிமுக எந்த புள்ளியில் முன்னேறி கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அதோடைய கட்டமைப்பு, அதை வந்து அடுத்த கட்டத்தை வேற வந்து கட்டமைப்பு இருக்கிற கட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா திமுக அதிமுக தான். ஆனா அது மேற்கொண்டு சுமக்க வேண்டிய சிலுவைகளா அதற்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. பாஜகன்ற ஒரு சிலுவையை சுமக்குது, அது போக வந்து அமமுகவை சுமக்குது. இது போல ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அதிமுக சுமந்து கொண்டிருப்பதால் இது பலம் எந்த அளவுக்கு ஒரு கட்சி அடைய வேண்டிய, எதிர்கட்சியா இருந்து அடைய வேண்டிய லாபத்தை விட பலவீனம் ரொம்ப அதிகமாக இருக்கு. இன்னும் நாட்கள் நகர நகர இந்த கேண்டிடேட் போடுறது, தொகுதிகள் பிரிகிறது, இதன் மூலமா மேற்கொண்டு பலம் என்ன ஆகும், பலவீனம் ஆகுமா, இன்னைக்கு இருக்கிற நிலைமை இப்படி இருக்கு, நாளைக்கு என்ன ஆகுன்றத அடுத்தடுத்து வர்ற விஷயங்கள்ல பார்ப்போம். இப்போ அடுத்ததா இதுல இருக்கக்கூடியது திமுக. திமுகவுடைய பலம் என்ன? திமுகவுடைய பலம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம கடைசி அதிமுகல பேசினோமே அந்த மரபு ஓட்டுகள், பெண்கள் ஓட்டுகள், இந்த திட்டங்கள், திமுகவுடைய நிறைய திட்டங்கள் வந்து அந்த மரபு ஓட்டுக்களை திமுக பக்கம் இழுக்குது. குறிப்பா பெண்களுக்கு வழங்கப்பட்ட அந்த 1000 ரூபாய், கல்லூரியில வந்து படிக்கிற பெண்களுக்கு வழங்கப்பட்ட 1000 ரூபாய், இந்த திட்டம், அப்புறம் ஃப்ரீ பஸ், இது மூன்றுமே பெண்கள் மத்தியில திமுகவுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்திருக்கு. இது வந்து இந்த திட்டங்கள், இது போல நிறைய திட்டங்கள், அதாவது காலை உணவு திட்டமா இருக்கட்டும், பல்வேறு திட்டங்கள் வந்து சில குறிப்பிட்ட ஓட்டுகள், அதாவது வந்து மரபு திமுகவுடைய மரபு சார்ந்த ஓட்டுகள் இல்லாத நியூட்ரல் ஓட்டுகள்ல சிலவற்றை வந்து திமுக கவர்ந்து கொடுக்கும். இது வந்து திமுகவுக்கு ஒரு பலம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வெறுப்பு, அதாவது வந்து ஆட்சியின் மீது வெறுப்புன்றது 100% வெறுப்புன்றதையும் சொல்ல முடியாது. அதே மேல ஸ்டாலின் மீதான வெறுப்பும் 100% வெறுப்புன்னு சொல்ல முடியாது. இரண்டையுமே டைலூட் பண்றதுக்கு அவங்க நிறைய விஷயங்களை வந்து இந்த 4.5 வருடங்கள்ல மீடியா, அரசின் மீத, அரசினுடைய செயலற்ற தன்மைகள் எதையுமே வந்து மக்களுக்கு போட்டு காட்டல. அதே நேரம் முதலமைச்சர் மீதான குற்றச்சாட்டுகள் எதையுமே தனிப்பட்ட விமர்சனங்களையோ யாருமே வெளியே வைக்க முடியாத அளவுக்கு அந்த நடத்தி செல்லப்பட்ட இந்த 4.5 வருட ஆட்சியின் பலனாக முழுமையான ஸ்டாலின் வெறுப்பும் இல்லை, முழுமையான திமுக வெறுப்பும் இல்லை. அது வந்து வெறுப்புன்றது ஒரு இடத்துல இருக்கே தவிர அதை டைலூட் பண்றதுக்கு உண்டான பல்வேறு மாற்று விஷயங்களையும் அவங்க வந்து உருவாக்கி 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 அது வந்து முழுமையா சென்றடைய முடியாத அளவுக்கு சென்றிருக்கிறது. திமுகவுக்கு ஒரு பலம் தான் அது. பொதுவா ஒரு ஆட்சி முடியும் போது அந்த கட்சியின் மீதும் அந்த முதலமைச்சர் மீதும் ஒரு அதீதமான அதிருப்தி இருக்கும், ரொம்ப கட்டுக்கடங்காத அதிருப்தி இருக்கும். ஆனா கீழ்மட்டத்துல அந்த அதிருப்தியின் அளவு குறைவா இருக்கு. அதுதான், அதாவது வந்து 50-50 இருக்கு. ஒரு பக்கத்துல ஸ்டாலினை எதிர்த்தா கூட இன்னொரு பக்கத்துல ஸ்டாலின் ஏதோ ஒரு விதத்துல ஏத்துக்க கூடிய இடத்துல இருக்கு. அதே மாதிரி திமுகவை வெறுக்கின்ற ஒரே சமயத்துல இன்னொரு பக்கம் திமுகவை ஆதரிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்குது. இப்படி இரட்டை நிலைப்பாடுகள் எல்லா இடத்துலயும் இருக்கிறது திமுகவுக்கு பலமா இருக்குது. இன்னொன்னு வந்து கூட்டணி கட்சிகள் ஒரு பலம். அங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு கொள்கையின் அடிப்படையில் நாங்க இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது வந்து கூட்டணி கட்சிகள் ஒரு விதத்துல திமுகவுக்கு பலமா தான் இருக்குது. இன்னொன்னு பணம். ரொம்ப கீழ்மட்டம் வரைக்கும் திமுக பணத்தை இறக்கி இந்த தேர்தலை சந்திக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய பலத்தை வந்து திமுக கட்சியினருக்கும் அதுல பணியாற்றவர்களுக்குமே ரொம்ப ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்கும். இன்னொன்னு, சரியான விகிதத்துல ஒவ்வொரு பணியையும் பிரித்து அளிக்கப்பட்டிருக்கிறது வந்து அந்தந்த பகுதிக்கு ஒரு ஆட்கள்ன்ற வீதம் அந்த தளபதிகள் அந்த பணிகளை ரொம்ப சிறப்பா செய்யறது திமுகவினுடைய மிகப்பெரிய பலம். அதோட கட்டமைப்பு கீழே வரைக்கும் எடுத்தோம்னா பணம் கீழே வரைக்கும் போறதா இருக்கட்டும், கட்சியில இருக்கிறவர்களை பணியை வேலை செய்யறதா இருக்கட்டும், எல்லாமே அதோடைய அந்த கட்டமைப்பு பலம் வந்து திமுகவுக்கு இந்த தேர்தலுக்கு மிகப்பெரிய பலம் தான். அடுத்து வந்து அந்த கட்சியில பணியாற்றிக்கக்கூடிய இப்ப வந்து திருச்சி எடுத்தா நேரு, ஏவா வேலு, அப்புறம் வந்து செந்தில் பாலாஜி, இவர்கள் மீது பல்வேறு விஷயங்கள்ல வந்து அழுத்தங்களை பாஜக கொடுத்தாலும் அவர்களை முடக்கலை. அந்த முடக்காதனால என்னன்னா அவங்க ஒரு ஃப்ரீ மைண்டடா எலெக்ஷன் ஒர்க் பாக்குறாங்க. இந்த ஒர்க்கு வந்து திமுகவை நல்லா வேகமடைய வைக்குது. இன்னொன்று, என்னென்ற வேலைகள் செய்ய வேண்டுமோ, ஒருவேளை இனிமேலே பாஜக இவர்களை முடக்கணும்னு நினைச்சா கூட இவர்கள் அதற்கு முந்தைய பணிகளை வந்து ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டாங்க. அதனால இனிமேல் திமுக இந்த இவர்களை நீங்க வந்து என்ன விதத்துல கைது பண்ணாலும் சரி அந்த வேலைகள் வந்து முடங்காது. அது வந்து ஒரு திமுகவுக்கு ஒரு பெரிய பலம்தான். அப்புறம் வந்து பார்த்தோம்னா கொங்குல வந்து இந்த முறை பாதிக்கு பாதி, அதாவது வந்து முழுமையா திமுக அதிமுகவும் பாஜகவும் ரொம்ப பலமான பகுதிகளிலிருந்து ஒரு பகுதியை ஒரு 10ல இருந்து 15 சீட்டுகளை வந்து பாஜக திமுக கூட்டணி பிரிச்சா கூட மிகப்பெரிய சரிவை வந்து அதிமுக சந்திக்கும். இதெல்லாம் வந்து திமுகவுடைய பலங்கள். திமுகவுடைய பலவீனங்கள்னு நம்ம இன்னைக்கு எடுத்து பார்த்தோம்னா அதோடைய மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து வெளியேறுது.
எதனால வெளியேறுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் வந்து அந்த முக்கிய ஓட் பேங்க், அதாவது திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் இடையில இருக்கக்கூடிய 6% ஓட்டை வந்து அந்த மைனாரிட்டி ஓட்டை விஜய் பெறுறதன் மூலமா இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்டு கொண்டிருந்த திமுகவினுடைய ஓட்டு வங்கியில ஓட்டை விடுது. இது வந்து ஒரு திமுகவிற்கு மிகப்பெரிய பலவீனம் தான். இன்னும் காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் இன்னும் திமுக கூட்டணியை விட்டு ஒருவேளை வெளியேறினா அந்த இழப்பையும் வந்து திமுக சந்திக்கும் இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் மூலமா. அடுத்ததா உள்கட்சி பிரச்சனைகள். திமுகவுக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட உட்கட்சி பிரச்சனைகள் கடந்த சில நாட்கள ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதுவும் இந்த தேர்தல் காலங்கள்ல பல்வேறு பணிகளை கட்சிக்காரர்கள் கொடுத்தாலும் பல வருஷங்களா கட்சிக்குள்ளேயே இருந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படணும், இந்த தேர்தல் நேரத்தில் எப்படியா வழங்கப்படணுன்ற எண்ணங்கள் அதிகமா இருக்கு. அதை வந்து அவங்க சமாளிக்கல, இல்ல வந்து அதுக்கு எதிராக ஒரு முடிவுகளை எடுக்கும்போது அது கிரவுண்ட்ல அவர்கள் எந்த வேலையுமே பார்க்காம சைலண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி இருந்தோம்னா அதோடைய பலவீனத்தை திமுக அனுபவிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்புறம் வந்து அதோடைய இன்னொரு பலவீனம்னு சொன்னோம்னா கூட்டணி கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சிகள் ஆகட்டும், விசிகா, காங்கிரஸ், இந்த மூன்றுமே என்ன நிலைப்பாடு, இந்த தேர்தல் கூட்டணி வரைக்கும் இது எப்படி போக போகுது, இந்த கூட்டணி விஷயத்துல திமுக ஒரு மௌனமான விஷயத்தை கடைபிடித்தாலும் இதை ரொம்ப நாள் இழுத்துட்டு போனா கீழே வந்து அந்த பிரச்சனைகள் போய் சேரும். அப்போ வந்து இது எலெக்ஷன் நேரத்துல இந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் வந்து கரெக்டா நடக்குமான்ற பிரச்சனைகள் இருக்கு. அப்போ கூட்டணியும் ஒரு பலவீனம் தான் திமுகக்கு. அடுத்ததா வந்து அரசு மீதான அதிருப்திகள். இந்த ஒரு அதாவது 100% நம்ம வந்து ஆதரவு இல்லைன்னு சொன்னா கூட ஒரு 50% அதிருப்தியையும் நம்ம வந்து புறந்தள்ளிட முடியாது. அது இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலங்கள்ல இதுவரைக்கும் வந்து அரசியல் கட்சிகளோ பத்திரிகைகளோ வந்து இந்த அரசினுடைய மற்ற தவறுகளை வந்து கண்டுகொள்ளாம இருந்தாலும் இந்த 2 மாதம் வந்து ரொம்ப கண்கொத்தி பாம்பா பார்க்க போறாங்க ஒரு 60 நாள்ல. அப்போ ஒரு இஷ்யூ, ஏதோ ஒரு இஷ்யூ பெருசாகும் போது அது மொத்தமாக இணையும்போது அது மொத்தமா திமுகக்கான நெகட்டிவ் இமேஜை வந்து கிரியேட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது களங்கள்ல அதுக்குண்டான வீக்னஸ் பாயிண்ட்களும் நிறைய இருக்கு திமுகக்குள்ள. கட்சி ரீதியா வந்து இல்லைனாலுமே வந்து அரசு ரீதியா பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. அதோடைய மிக முக்கியமா திமுக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்னன்னா புதிய வாக்காளர்கள். இந்த புதிய வாக்காளர்கள் வந்து அதிமுக பக்கமும் போகல, திமுக பக்கமும் போகல. அப்போ ஒரு புது செக்டார் இந்த 2 கட்சிகளையும் புறந்தள்ளிட்டு வேற ஒண்ணுக்குள்ள போய் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. அது இன்னைக்கு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இல்லைனாலுமே நாளைக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா இந்த கட்சி இன்னும் பல ஆண்டுகள் சஸ்டெயின் பண்ணி நிக்கிறதுக்கு இந்த புதிய வாக்காளர்கள் ஒரு முக்கிய ஐக்கானா இருப்பாங்க. அவர்கள் இந்த கூட்டணியை விட்டு, இந்த 2 கட்சிகளை விட்டு வெளியேறது, ஓட்டு வங்கி இல்லாமல் மாறுவது இந்த கட்சி சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனங்கள். தொடர்ந்து இது போல இப்ப திமுக எடுத்து பார்த்தோம்னா திமுக இருக்கக்கூடிய பலங்கள் பலவீனங்கள் இரண்டையுமே பார்த்தோம். அதிமுக இருக்கக்கூடிய பலம் பலவீனங்கள் இரண்டையுமே பார்த்தோம். இது எல்லாமே இன்னைக்கு கரண்ட்ல இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வைத்து தான் நாளைக்கு ஒவ்வொரு நாளும் தேர்தல் களங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. நாளைக்கு ஒரு மாற்றம் நடக்கலாம், இந்த கூட்டணி அங்க போகலாம், திடீர்னு இதுக்கு ஆதரவா ஒரு ரைடு நடந்ததுன்னா திமுகவுடைய இமேஜ் சரியில்லை, இப்படின்னு மாற்றங்கள் அதிகமாக வரக்கூடிய விஷயங்கள் தான். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மாற்றங்களையும் இந்த தேர்தல் எதை நோக்கி போக போறதுங்கிறதையும் தொடர் நிகழ்வுகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு அரசியல் சதுரங்கம். 2026 தேர்தல் வெல்ல போவது யாரு? மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.